போதைப் பொருட்களற்ற சமூகத்தை உருவாக்க அடியெடுத்து வைப்போம். Be a part of the movement for a drug-free society. SNRUN Marathon. Register now.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays.
Rajwinder Singh Golden Shambhu பார்டரிலிருந்து நாளை குடியரசு தினத்தையொட்டி விவசாய போராட்டம் 344வது நாள் 47வது நாளை அடைகிறது. இத்தனை நாட்களாயும் நமது கோரிக்கைகளை நிறைவேற்றாமல் பேச்சுவார்த்தைக்கு கூட வராமல் இருப்பதால் குடியரசு தினத்தன்று நமது உரிமைகளுக்காக டிராக்டர் பேரணி வைத்துள்ளோம். தேசிய அளவில் அறிவித்துள்ளோம். பஞ்சாபில் நாங்கள் இந்த பேரணியில் ஒன்றிய அரசின் இங்கு எம்எல்ஏ எம்பிஸுகள் இல்லை. அதனால் அவர்கள் பொறுப்பாளர்களின் பிஜேபி ஒன்றிய அரசின் அலுவலகங்களின் முன்னும் அடானி அம்பானியின் சீலோசுகளின் முன் நமது நெல் மற்றும் கோதுமைகளை வாங்கி பதுக்கி வைக்கும் சீலோசுகளின் முன்னும் மற்றும் இந்த டிமார்ட் மற்றும் பெரிய மால்கள் அவர்கள் அந்த மால்களின் முன்னும் கார்ப்பரேட்ஸின் நடத்தும் இந்த மால்களின் முன்னும் இந்த போராட்டம் நடைபெறும். ஏனென்றால் இந்த டிமார்ட் மற்றும் இந்த பெரிய பெரிய மால்களினால் தான் சிறு வியாபாரங்கள் எல்லாம் நசுக்கப்பட்டுள்ளனர். நமது தோழர்கள் எல்லாரும் இதனால் பாதிப்படைந்துள்ளனர். அதனால் அவர்களுக்கு ஆதரவாக நாம் கார்ப்பரேட்ஸ்களின் அலுவலகங்கள் மற்றும் அவர்களின் பெரிய பெரிய கடைகளின் முன்னும் மால்களின் முன்னும் இந்த போராட்டம் நடைபெறும். தமிழ்நாட்டு விவசாயிகள் இந்த டிராக்டர் பேரணிக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். Rajwinder Singh Golden Shambhu border. Jai Kisan, Jai Jawan. Rajwinder Singh Golden Shambhu பார்டரிலிருந்து நாளை குடியரசு தினத்தையொட்டி விவசாய போராட்டம் 344வது நாள் 47வது நாளை அடைகிறது. இத்தனை நாட்களாயும் நமது கோரிக்கைகளை நிறைவேற்றாமல் பேச்சுவார்த்தைக்கு கூட வராமல் இருப்பதால் குடியரசு தினத்தன்று நமது உரிமைகளுக்காக டிராக்டர் பேரணி வைத்துள்ளோம். தேசிய அளவில் அறிவித்துள்ளோம். பஞ்சாபில் நாங்கள் இந்த பேரணியில் ஒன்றிய அரசின் இங்கு எம்எல்ஏ எம்பிஸுகள் இல்லை. அதனால் அவர்கள் பொறுப்பாளர்களின் பிஜேபி ஒன்றிய அரசின் அலுவலகங்களின் முன்னும் அடானி அம்பானியின் சீலோசுகளின் முன் நமது நெல் மற்றும் கோதுமைகளை வாங்கி பதுக்கி வைக்கும் சீலோசுகளின் முன்னும் மற்றும் இந்த டிமார்ட் மற்றும் பெரிய மால்கள் அவர்கள் அந்த மால்களின் முன்னும் கார்ப்பரேட்ஸின் நடத்தும் இந்த மால்களின் முன்னும் இந்த போராட்டம் நடைபெறும். ஏனென்றால் இந்த டிமார்ட் மற்றும் இந்த பெரிய பெரிய மால்களினால் தான் சிறு வியாபாரங்கள் எல்லாம் நசுக்கப்பட்டுள்ளனர். நமது தோழர்கள் எல்லாரும் இதனால் பாதிப்படைந்துள்ளனர். அதனால் அவர்களுக்கு ஆதரவாக நாம் கார்ப்பரேட்ஸ்களின் அலுவலகங்கள் மற்றும் அவர்களின் பெரிய பெரிய கடைகளின் முன்னும் மால்களின் முன்னும் இந்த போராட்டம் நடைபெறும்.
தமிழ்நாட்டு விவசாயிகள் இந்த டிராக்டர் பேரணிக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். ராஜ்விந்தர் சிங், கோல்டன் சம்பு பார்டர். ஜெய் கிசான், ஜெய் ஜவான்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.